2025 துலாம்லாம் ரொம்ப சக்கப்போடு போடும். துலா ராசிக்காரங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. ஆனால் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சூப்பர் டூப்பர் ஆகும். பிள்ளைகளுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, அது நடக்கலாம் வருத்தப்பட்டிருந்தால் எப்படியாவது நடந்துடும்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
ஏற்றம் பிரமாதமாக இருக்கும். நினச்சி பார்க்க அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். கல்யாணம்லாம் கடவுள் கொடுக்குற சமயத்தில் பண்ணிக்கங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
12 ராசிக்காரர்கள்லேயே துலாம் ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இந்த வருஷம் 3 கிரக பயிற்சி நடக்க போகுது. இந்த 3 கிரக பயிற்சியும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்க வைத்த குறி அந்த இடத்துல எற விழுந்தே ஆகும். ஏன்னா இப்போதைக்கு துலாம் ராசி தான் சூப்பர் ஸ்டார்.
சொந்த பந்தங்களில் சில பேர் வருவா, சில பேர் பிரிவா. இந்த பிரிவினை அப்போதைக்கு வேதனையை கொடுக்கும், பின்னாடி நன்மையை கொடுக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. நான் வெளிநாட்டில் போய் ஒரு தொழில் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
2025 துலாம்லாம் ரொம்ப சக்கப்போடு போடும். அதெல்லாம் ஆச்சரியமான முன்னேற்றம் வரும். பேரண்ட்ஸ் ஹெல்த்து தான் பார்த்துக்கணும். பேரண்ட்ஸோடு சண்டை போடக்கூடாது. பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் அவங்கள ஏதாவது சொல்ல வைக்கும் கிரகம். உடனே அவங்க ஃபோனை கட் பண்ணுறது, அவங்க மூஞ்சிலே முழிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியம் துலாத்துக்கு. துலா ராசிக்காரங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. ஆனால் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சூப்பர் டூப்பர் ஆகும். பிள்ளைகளுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, அது நடக்கலாம் வருத்தப்பட்டிருந்தால் எப்படியாவது நடந்துடும். ராகு அற்புதமாக இருக்கும். அந்த ராகு 5ல் வந்தாலும் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடலை படித்தா போதும். அது கடகடன் பூர்வ புண்ணிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். சனி வெளியில் 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ இவங்களுக்கு 28வது வருஷம் வரைக்கும் இவங்களுக்கும் சூப்பர் டூப்பர் தான். ஏன்னா துலா ராசியில் தான் சனியை உச்சம் பெறக்கூடிய அவ்வளோ பிரமாதம் இருக்கும். அதனால் ஏற்றம் பிரமாதமாக இருக்கும். நினச்சி பார்க்க அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். பெரிய அளவுக்கு துர்கை வழிபாடெல்லாம் வச்சுக்கினாங்கன்னா ரொம்ப சக்ஸஸ் ஆகிடுவாங்க. எப்பவுமே சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி துலாம். அதனால் நரசிம்மர் காயத்ரி கேட்டுட்டு வண்டியில் போகிறச்ச கேட்டு, இல்லைன்னா வீட்டில் உட்காந்து கேட்டு, உக்கரம் வீரம்னு சொன்னால் பரவாயில்ல, இல்லைன்னா ஓம் நரசிம்மாய நமகன்னு சொன்னால் பரவாயில்ல. எங்கேயாவது வீடு பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோயிலுக்கு ஒரு பானகம் வருஷம் மாதத்துக்கு ஒரு தடவை பணம் கட்டி கொடுத்தீங்கன்னா போதும்.
அந்த பானக நெய்வேத்தியெல்லாம் துலாத்துக்கு ரொம்ப அற்புதம் நடக்கும். அதே போல் வந்து துலாத்துக்கு வந்து குரு பார்வையில் வராங்க, அதில் விசேஷ பார்வை வருது. ஸ்கின் அலர்ஜியெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பரம்பரையாக இருக்கக்கூடிய blood pressure, sugar, BP, thyroid, hormones இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மூட் ஸ்விங்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். துலாத்துக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம் 2025ல் 28 வரைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிட்னஸ் வச்சுக்கும். இந்த கால் ரொம்ப வீக்காக இருக்கிற ராசியில் துலாம், நான் ரிசர்ச் பண்ணதில். அதனால் கொஞ்சம் எக்ஸசைஸ் வந்து கால் நடந்தால் வலிக்குது, நடந்தால் வலிக்க தான் செய்யும். அதை ப்ராக்டிஸ் பண்ண தான் செட் ஆகும். அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப அற்புதமான அமைப்பு ஏற்படும். சனி உச்சம் பெறுவர். அதனால் எந்த துலா ராசிக்காரங்களுக்கும் கழுத்துலேயும் முதுகு தண்டுவடத்துலேயும் ஒரு பிரச்சனை வரும். அது சின்ன வயசாக இருந்தாலும் பெரிய வயசாக இருந்தாலும் தாத்தாவாக இருந்தாலும் பாட்டியாக இருந்தாலும் சின்ன பையனாக இருந்தாலும். ஸோ இந்த ஸ்ட்ரெச்சிங் அதிகமாக கற்றுக்கக்கூடிய ராசி யாருன்னா துலா ராசி. 25லேருந்து நீங்கள் ஃபிட்டாக வச்சுக்கினீங்கன்னா சனி 28 வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. ஸோ மற்ற ஜோசியம் யூடியூப்பில் பார்த்துக்கின்னு அதை பார்த்துக்கின்னு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இதோட ஒரு நல்ல டைம் வராது. 9ல் குரு வரணும்னா 12 வருஷம் ஆகும். இந்த சமயத்தில் நான் 40,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன், 4,000 ரூபாய் வாங்குறவங்க கூட கல்யாணம் பண்ணுறான், சந்தோஷமாக இருக்கான். மனசு தான் மார்க்கம். ஸோ கல்யாணம்லாம் கடவுள் கொடுக்குற சமயத்தில் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கல்யாணம், புத்திர சந்தானம் இதெல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடிய காலகட்டத்திலே மகிழ்வுடன் வரவேற்றுக் கொள்வது நன்மை.
துலாம் ராசிக்காரர்களுக்கு எக்ஸலண்ட்னு சொல்லிடுவேன். இந்த 2025 வருஷத்தை அற்புதமான ஆண்டு, அதிர்ஷ்டமான ஆண்டு, முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஆண்டு, எண்ணம் நிறைவேறக்கூடிய ஆண்டு, கனவு நனவாகக்கூடிய ஆண்டு. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். என்னங்க இப்படி சொல்றீங்க? என்ன ஒன்று சுருக்கமாக சொல்லிடுறேன். 12 ராசிக்காரர்கள்லேயே துலாம் ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அவர்களுக்கு 90 மார்க் இந்த 2025 கொடுப்பேன். துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிகச்சிறந்த நல்ல வருஷமா இந்த வருஷம் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் 3 கிரக பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த 3 கிரக பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான். மற்ற ராசிகளுக்கெல்லாம் ரெண்டு தான் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இப்போதைக்கு 5ல் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு போக போகிறார். சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்க போவது என்பது 30 வருடங்களுக்கு ஒரு முறை நல்ல பலன்களை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு. எதிரியை தோக்கடிக்க போறார், கடனை விலக்கி வைக்க போறார், நோயை தள்ளி வைக்க போறார். உங்களுக்கு என்னென்னலாம் ஆகாதோ அந்த ஆகாத அத்தனை விஷயங்களையும் துளாராசிக்காரர்களுக்கு அடுத்த வருஷம் சனி பகவான் தள்ளி வைக்க போறார். சரிங்க ஐயா, இப்போது 4 10ஆம் இடம், அதாவது இப்போது 5ஆம் இடத்துல 11ஆம் இடம், இந்த அதாவது ராகு கேது பயிற்சி அமைப்புகளில் இப்போது 6 12ஆம் இடங்கள்ல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் 5 11ஆம் இடங்கள்ல வந்துடுறாங்க. 11ஆம் இடத்துல கேது வர்றதுன்றது மிகப்பெரிய யோக பலன். ராகு கேதுக்கள் எப்பொழுதெல்லாம் 3 6 11ஆம் இடங்கள்ல வர்றாங்களோ அப்போ அவங்க நல்ல பலன்களை செய்வாங்க. அந்த அமைப்பின் அடிப்படையில் லாபத்தில் ஜூன் மாதத்திற்கு பிறகு கேது வருவது என்பது எக்ஸலண்ட்டான ஒரு அமைப்பு. அதுவும் எதிரிகளை தள்ளி வைக்கக்கூடிய, லாபம் வரக்கூடிய, பண வரவுகள் வரக்கூடிய. ஐயா எதிரி இல்லாமல் இருக்கலாம், எனக்கு பணங்காசு வரணுமேங்க, கடன் இல்லாமல் இருந்தாலும் நான் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வருமானத்தோடு இருக்கணுமே. அந்த வருமான அமைப்புகளை ஜூன் மாதத்தில் ஆகக்கூடிய ராகு கேது பயிற்சியில் 11ஆம் இடத்தில் கேது மூலமாக துலாம் ராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். மிச்சம் இருக்கின்ற ஒரே ஒரு மிகப்பெரிய வருடாந்திர கிரகம் குரு பகவான் இப்போது 8ஆம் இடத்துல இருக்கிறார். மே மாதம் 14ஆம் தேதி அப்படியே 9ஆம் இடத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். புத்துணர்ச்சி தரப்போகிறார், புதியவைகளை தரப்போகிறார், குழந்தை பாக்கியத்தை தரப்போகிறார், இந்த திருமண பாக்கியத்தை தரப்போகிறார், வேலை பாக்கியத்தை தரப்போகிறார், வீடு பாக்கியத்தை தரப்போகிறார், வாகன பாக்கியத்தை தரப்போகிறார். பாக்கியத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற குரு உங்களுக்கு என்ன வயசோ அந்த வயசிற்கேற்ற என்ன கிடைக்கணுமோ அந்த பாக்கியத்தை தரப்போகிறார். அப்போ பாருங்க, மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ஜூன் மாதம் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, மூன்றுமே அட்டகாசமான ஒரு அமைப்பில் துளாராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. துளாராசிக்காரர்களுக்கு மட்டும்தாங்க இந்த அமைப்பு இருக்குது. ஆகவே துலாம் ராசிக்கு சுருக்கமாக சொல்லி விடுகிறேன். பிறந்த ஜாதக அமைப்பில் தசாபுக்திகள் நன்றாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு வானமும் வசப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. வானத்தில் பறக்கவே போறீங்க. அந்த அளவிற்கு தொட்டது துலக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. இவ்வளவு பலன்களும் சொல்றீங்க, ஏதாவது நல்லதா உண்மையிலே நடக்குமா அப்படின்னு பார்த்தா கோச்சார ரீதியில விட தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருக்கணும். 6 8 தசாபுக்தி அமைப்புகள் கஷ்டப்படுகின்ற அமைப்பாக இருந்தாலும் கூட கோச்சார அமைப்புகளில் நல்லவைகள் இருக்கும்போது கஷ்டங்கள் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் பிறந்த நேரத்தின் ஜாதகத்தின் அடிப்படையில் நல்ல காலம் பிறந்திருந்தால் இது இன்னும் 1க்கு 2ஆக யோக பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷங்க. திருமண பருவத்தில் இருக்கவங்க, திருமணம் ஆனவங்க, பத்திம வயதில் இருக்கக்கூடியவர்கள், வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்கள், வயோதிக வயதில் இருக்கக்கூடியவர்கள், அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேங்க, என்ன கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளவும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சரியாக அமைந்திருக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்லவைகளை கண்டிப்பாக அனுபவிக்க செய்யக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்குங்க துளாராசிக்காரர்கள் எல்லாருக்கும்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டிலிருந்து 2027ஆம் ஆண்டு வரை இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ரீசெண்டாக ஒரு படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடித்த படம் வேட்டையன்னு ஒரு படம். அதில் ஒரு ஒரு விஷயத்தையும் முடிச்சுட்டு குறி வச்சா தப்பாது அப்படின்னு சொல்லுவார். குறி வச்சா எற விழுகணும் அப்படிம்பார். அதுதான் இப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்க வைத்த குறி அந்த இடத்துல எற விழுந்தே ஆகும். 6ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கு. 6ஆம் இடம் அப்படின்னா ருணம், ரோகம், சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். ருணம் அப்படின்னா நோயின்னு சொல்லுவோம், கடன்னு சொல்லுவோம்.
ரோகம்னா நோய், ருணம் அப்படின்னா கடன், க்ஷத்ருன்னா எனிமி. இந்த மூணையுமே அழிச்சிரும், உருவாக்கி அழிக்கும். சம்பவம் பண்ணுவீங்க, அதுதான் உண்மை. துலாம் ராசி நண்பர்களுக்கு நான் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் ஒரு எனர்ஜிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் அதோட ரிசல்ட் உண்மையாக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். துலாம் ராசி நண்பர்களுக்கு நிஜமாவே டாப் கிளாஸுங்க. 6ஆம் இடத்துல சனி போய் உக்காந்துருந்தா உங்கள் கீழே ஒரு மினிமம் ஒரு 10 பேர் வேலை செய்வாங்க. ஒருவேளை நீங்கள் பெரிய ஒரு ஜாம்பவானாக இருந்தீங்க, பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா ஒரு 1000 பேர் கூட வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு நடக்கும். நிறைய பேர் இப்போ இந்த காலகட்டங்களுக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, நல்ல படிப்பு, ஃபஸ்ட் மார்க் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா இப்போதைக்கு துலாம் ராசி தான் சூப்பர் ஸ்டார். ஏன்னா பொதுவாக அந்த சனி இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு நல்ல பலம் இருக்குது. அதில் பார்க்கும் பொழுது சனி 6ஆம் இடத்துல உட்காந்துரு மறைவுஸ்தானமாக இருக்கக்கூடிய 4, 8, 12 கூடிய பாவகங்களை பார்வையில் விழுகிறது. காரகோ பாவ விருத்தி. எந்த காரகம்? நெகட்டிவா இருக்கிறவன் நெகட்டிவா இடத்துல இருக்கும் பொழுது அவனோட வலிமை போயிடும். அதுதான் சக்சஸ். அதனால உங்களுக்கு வெற்றி ஏற்படும். சிம்பிளுங்க. ஒரு வில்லன் இருக்கான், வில்லனுக்கு ஆயுதம் இல்லாமல் போராட தெரியாது, சண்டை போட தெரியாது. ஆனால் அந்த வில்லனுக்கு அன்னைக்கு டேட்டுக்கு ஜுரம், அன்னைக்கு டேட்டுக்கு ஆயுதம் வேலை செய்யலை. அப்போ யார் ஜெயிப்பா? சிம்பிள். அதுக்கு நீங்கள் சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. ஆப்போசிட்ல இருக்கிற ஆளுக்கான பலம் இல்லைன்னாவே முடிஞ்சது இல்லை. நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க சோலி முடிச்சிட்டாயா அப்படின்னு. அதுதான் உண்மை. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வெற்றி பலம் உண்டு. யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, எந்த விஷயத்துக்கும் இறங்க மாட்டீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல சனி போகும் பொழுது துலாம் ராசியில பிறந்திருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த பண்ணை வியாபாரம்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. நான் பார்த்து கோழி பண்ணை வச்சிருக்கிறேன் சார், நான் வந்து மாட்டு தொழுவம் வந்து ஆரம்பிக்க போகிறேன். நிறைய பேர் இந்த அனிமல்ஸ் சொல்லுவோம், பெட் அனிமல்ஸு, மாடு, ஆடு, கோழி, சேவல், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஆரம்பிக்கணும்னு தோணும். பவுல்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். மருத்துவம் படிக்கணும்னு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், கார்டியாலஜிஸ்ட்ல ரொம்ப பெரிய ஏற்றம் கொடுக்கும். நிறைய பேர் நீட்லாம் கிளியர் பண்ணி பட்டாசு கிளப்பி நிறைய பேர் ஃபாரின்லாம் போய் படிப்பீங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. ரஷ்யா போய் படிக்கிறது, ஜப்பான் போய் படிக்கிறது, இந்த மாதிரி பெரிய வெளிய இடங்களுக்கு போய் படிச்சுட்டு வர்றது, இல்லை மேல் படிப்புக்காக வெளியே போகிறது. ஆனால் அந்த மார்ச் மாசத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் கவனமாக இருங்க. உங்களுக்கு பணம் காசு கொட்டும். பெரிய வீடாக வாங்குவீங்க. இருக்கிற வீட்டை விற்றுட்டு பெரிய வீடாக வாங்குவீங்க, பெரிய நிலமாக வாங்குவீங்க. வீடு ஃபுல்லாக அப்படியே கலை நயமாக அப்படியே தட புடலாம் அப்படியே ஏற்பாடு பண்ணுவீங்க. எல்லாமே நடக்கும்.
நிறைய இனிமேல் கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயிஸ்லாம் வந்து பர்மனன்ட் எம்ப்ளாயாக மாறிடுறது. அதனால சலுகைகள் அதிகரிக்கிறது. கமாண்டிங் ரோல் கிடைக்கும். 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய நிர்வாக திறமை இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் மாறுவீர்கள். செயல் வீரராக மாறுவீர்கள். சொன்னா சும்மா வளவளன்னு பேசுறதெல்லாம் கிடையாது, முடிச்சுட்டு அப்புறம் சொல்கிறேங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. கமாண்டிங் ரோல் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நிறைய சக்ஸஸ், மாணவ மாணவிகள்லாம் நல்ல ஸ்கோர்லாம் கிடைக்கும். ஆனால் என்ன, நைட்டு கூட உழைப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் இது வரைக்கும் செய்யக்கூடிய, இது வரைக்கும் போடக்கூடிய உழைப்பு, ஹார்ட் ஒர்க் எது இருக்கோ அதெல்லாம் ஒரு வழியில் இருக்கும். There is one formula, there is one pattern that you are following. ஆனால் இனிமேல் பார்க்குறச்சு அந்த பேட்டர்னே மாறிடும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ண போகிறீங்க. அந்த டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது தான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க போகிறது. அமேசிங் மாற்றங்கள், நினச்ச பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். செல்ல பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசை வரும். அதே மாதிரி ஒரு கடன் வாங்கணும், அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செட்டில் ஆகிடுவீங்க நல்லா. இன்னொரு பெரிய யோகம் என்ன தெரியுமா? குரு பார்வை வேற வரப்போகிறது மே மாதத்துலேருந்து. சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. துலாம் ராசி நண்பர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள், கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு எல்லாமே நடக்க போகிறது. இல்லை ரொம்ப ஸ்பெஷலான சூக்ஷமாக என்னன்னா, விருச்சிகம் கடகத்தில் யாருக்கு சுக்கிரன் இருக்கிறதோ அந்த ஆண்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி விருச்சிகம் கடகத்தில் எந்த பெண்களுக்கு செவ்வாய் இருக்கிறதோ அவளுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். இந்த ரெண்டு இடங்கள்ல குரு சுக்கிரன், இந்த ரெண்டு இடங்கள்ல குரு செவ்வாய், இப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அற்புதமான மாற்றங்கள். இதனால வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, குழந்தை பிராப்தம் ஏற்படுது, பட்டு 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 நல்லது நடந்துட்டே போகும், அவ்வளவுதான். சரி, நீங்க என்ன பண்ணலாம்? அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது நிறைய இடங்களுக்கு நீங்க போவீங்க. அதுல துலாம் ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயருக்கு மட்டும் ஸ்பெஷலான ஒரு பேர் இருக்கு. ரோகத்தை அழிக்கக்கூடிய ஆஞ்சநேயர், தமிழாக்கத்துல நான் சொல்றேன். அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நங்கநல்லூர்ல, சென்னையில அந்த ஆஞ்சநேயர் இருக்கார். அவருக்கு உங்க தான தர்மங்கள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு நீங்க வடமாலை போடுறது, சனி ராகு சேரும் பொழுது வடமாலை உளுந்து அது போடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்க லைஃப்பை நல்லா மாற்றி கொடுக்கும். இப்போ நீங்கள் 80 ஸ்பீடில் போறீங்கன்னா அந்த வடமாலை போட்டு சுவாமிக்கு ஒரு நாள் அங்கேருந்து நீங்கள் அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி மினிமம் ஒரு 5 பேருக்கு தான தர்மங்கள் பண்ணீங்கன்னா 80ல் போகிற வண்டி 95ல் போகும். நல்ல புல் கொடுக்கும், சக்சஸ் கொடுக்கும்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு அற்புதமா இருக்கு, தைரியமா இருக்கு.
2025 துளாராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இத்தனை நாள் இருந்ததில் ஒரு குழப்பம். எப்பவுமே துளாராசிக்கு ஒரு இது ஓகேவா இல்லையான்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுல அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு ஆளை பார்த்த உடனே டக்குன்னு முடிவெடுக்கிறதுல அவங்க சரிவாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு வரும்பொழுது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த நியூமராலஜிஸ்ட் என்கிட்ட ஒருத்தங்க ரொம்ப தெரிஞ்சவங்க சொன்னாங்க, ஏப்பா எல்லா பேரும் நான் வச்சு 2 நிமிஷத்தில் கொடுத்துட்றேன், என் கம்பெனிக்கு பேர் வைக்கிறத என்னால் யோசிக்கவே முடியலன்னாரு. அது துளாராசிக்காரர். அதாவது மற்றவங்களுக்கு வச்சு கொடுக்க முடியுது, தனக்குன்னு வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு விதமான தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாகவே அவங்க மனசில் இருந்துட்டு இருக்கும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டம் அவங்களுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து இருக்கும். அதாவது இந்த லைஃப் ஓகேவா இல்லையா, நம்ம வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ணுறதுக்கு துளாராசிக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடியது. குரு பார்வை கிடைக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த குருவுடைய பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் வந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாக அவர்களுக்கு இருக்குது. சொந்த பந்தங்களில் சில பேர் வருவா, சில பேர் பிரிவா. இந்த பிரிவினை அப்போதைக்கு வேதனையை கொடுக்கும், பின்னாடி நன்மையை கொடுக்கும். நீங்கள் ஃபேமிலியில் நீங்கள் அதிகமாக உங்கள் ஃபேமிலியிலேயே அதிகமாக எடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க, யார் வரணும், யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கப்படாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் சேர்த்துட்டா ஃபேமிலி நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் வந்து வந்துடும். சொந்த பந்தங்கள் பாதி போயிடுவாங்க, பாதி இருப்பாங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. குழந்தைகளுடைய டிசிஷன் மேக்கிங்கில் அம்மா அப்பா அவர்களுடைய மனத்தில் என்ன இருக்குங்கிறத முடிவெடுத்து அதை பார்த்து செயல்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தோல் சம்பந்தமான உபாதைகள் குழந்தைகளுக்கு வர்றதுக்கு உண்டான காலமாக இந்த காலங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பார்ப்போம், குழந்தைகள் வந்து இப்படி ரோட் சைடு இருப்பாங்க, அம்மா அப்பா வந்து லெஃப்ட் சைடில் பாதுகாப்பாக போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது, இவர்களை மாற்றி கையை பிடிச்சிக்கணும். அதெல்லாம் நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வாய்ப்பு, வெளியூர் வாய்ப்பு. நான் வெளிநாட்டில் வந்து விசா எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் பிஆர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் வந்து வெளிநாட்டில் போய் ஒரு தொழில் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடைய இழப்பு, ஒரு ரொம்ப தெரிந்த நண்பருடைய இழப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். வயசான தாத்தா பாட்டி அவர்களுடைய காலங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குடும்ப சூழ்நிலைகளில் முடிவெடுக்கிறதுன்னு சொல்லிட்டேன். ஃபினான்ஷியலாக இவங்களுக்கு நல்ல நிலைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் அதே சமயத்தில் ட்ரேடிங் பண்ணுறவர்கள் அதை பற்றி முழுமையாக படித்து கொண்டு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்கும் போது பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு முடிவெடுக்கிறது துளாராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்கிறதுலையே எனக்கு தோணுது வந்து குருவுடைய மாற்றம் இவர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சனி மாற்றம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால் சம்பந்தமான உபாதை நிறைய துளாராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் வலி இப்போ தான் முட்டு வலி ஆரம்பிச்சிருக்கும். என்னமோ தெரில, அப்படின்னு சில நேரத்தில் அப்படி யோசிப்பாங்க. துளாராசிக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இது இருக்குது. கடனுக்காக கடன் வாங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எல்லாமே ரொம்ப சிறப்பாக, ரொம்ப பிரமாதமாக, ரொம்ப ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷத்தில் மகாலட்சுமி வழிபாட்டோட இந்த வருஷத்தை ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டோடு இந்த வருஷத்தை ஆரம்பித்தாங்கன்னா சம்பாத்தியத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் வரும்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.